எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த Gerbera plant வளர்த்தணும்னு ஆசைங்க. ஆனால் வந்து கண்ணில் பார்க்க முடியும், ஆனால் வாங்குற மாதிரியான சுச்சுவேஷன் அமையவே இல்லை. இன்றைக்கி அதுக்குன்னே கிளம்பி போயாச்சுங்க. ஆல்ரெடி பார்த்து வச்சுட்டு வந்திருந்தேன். அப்போ வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மூணே மூணு தான் இருந்தது. பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருந்தது, இன்னொன்றில் ரெண்டு இருந்தது, இன்னொன்றில் மூணு இருந்தது. அந்த மூணு இருந்ததில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மூணு பெனிஃபிட்டுங்க. அதில் காஞ்சி போன சீட்ஸும் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மெரூன் கலர் வந்து காஞ்சி போகிற ஸ்டேஜில் ஒரு ஃப்ளவர் இருந்தது. அதுக்கப்புறம் அதில் மொக்குமே இருந்ததுங்க. அதனால் அதை வந்து தூக்கியாச்சு. Gerbera plant ஒன்று எடுத்துட்டோங்க. அதுக்கப்புறம் பீட்ரூட் சீட்ஸ் ஒரு பேக்கெட் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த வந்து நம்மக்கிட்ட லோட்டஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியில் விடுறதுக்கு வந்து டக்விட் வந்து கொஞ்சமாக வந்து அவங்க கிட்ட கேட்டு வாங்கிட்டோம். டக்விடை வந்து தண்ணியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகிக்குங்க. இது வந்து மீன் கூட சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஜெர்பராவை வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே சீட்ஸ் எல்லாமே கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் காஞ்சி போன லீஃப் எல்லாமே நிறையா இருந்தது. அதையுமே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இனி வந்து மண் போட்டு வைக்கணுங்க. அதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பாருங்கள், மெரூன் கலர் ஃப்ளவர் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு மொக்கு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் சீட்ஸ் இருந்தது. இது எல்லாமே வந்து தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. எடுத்துகிட்டு வந்த டக்விடுமே வந்து சும்மா தண்ணியில் போட்டு வச்சிருக்கோம். ஏன்னா லோட்டஸ் பார்த்தீங்கன்னா காஞ்சிட்டே வருது, என்ன ரீசன்னு தெரில. அதை வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டக் அந்த டப்பில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்படி வச்சிருக்கேன்.